ஒரு பாட்டு கொடுத்துட்டு படிக்காத மேதை நினைக்கிறேன், வரி பாருங்க. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேணுமா? ஒரு குழந்தையைப் போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமான்னு எழுதினாருங்க. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. படித்ததினால்ங்கிற சொல்ல கேவிஎம் டியூன் பண்ண விதமும் ராஜேஸ்வரி அம்மா நினைக்கிறேன் பாடினவங்க. அந்த அம்மா பாடினதை நீங்க ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பாருங்க. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? ஒரு குழந்தையை போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமா? துன்பம் தோன்றுமாங்கிற இடத்துல இசை வராது. வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா? வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா? சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா? சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா? சுதந்திரமாய் பாடித்திரியும் குயிலும் பாடம் படித்ததா? சுதந்திரமாய் பாடித்திரியும் குயில் எங்கேயாவது போய் பாடம் படிச்சதா? அந்த இடத்துல இசை வராது. ஒரு இசை பாடலில் இருக்கக்கூடிய முத்தாய்ப்பான வரிகளுக்கு மெல்லிசை மன்னரும் இசைஞானி அவர்களும் ஆகச்சிறந்த இசை கோர்வைகளை கொடுத்து அந்த பாடலை அப்படியே நிரப்புனாங்க. ஆனா கே வி மகாதேவன் முத்தாய்ப்பான வரிகளை மௌனத்தால் நிரப்பினார். மௌனத்தின் இசையை கேட்கும் கலைதான் தியானம் என்று ஓஷோ சொன்னார். மௌனத்தை விட சிறந்த இசை உலகத்தில் உண்டா?